கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இமைப்பொழுது கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் சேர்த்துக் கொள்வேன் என்ற வேத வசனத்தை குறித்து தியானிப்போமா? ஆம், ஏசாயா 54:6 வசனத்தில் கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை ஆண்டவர் அழைக்கிறார். ஆம், இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட ஸ்திரீயினுடைய நிலைமை எவ்வளவு மோசமானதாக காணப்படும் என்பதை நாம் எல்லாரும் நன்றாக அறிவோம். ஆம், ஒரு ஸ்திரீயானவள் தன்னுடைய திருமணத்தின் போது பலவிதமான ஆசைகளை சுமந்தவளாக தன் கணவனோடு தன்னுடைய எதிர்கால வாழ்வு எப்படியாக ஜொலிக்கப் போகிறது என்று கனவுகளோடு சேர்ந்து அவள் நிலைப்படுவாள். ஆனால் அந்த சமயத்தில் அவள் சில நாட்களிலே அந்த இன்பமான கனவுகளை தொலைத்தவளாக அவள் காணப்படும் பொழுது எத்தனையாய் அவளுடைய இருதயம் வேதனைப்படும் என்பதை நாம் எல்லாரும் அறிவோம். ஆம், இன்றைய சூழ்நிலைகள்ல மாமியின் வார்த்தைகள் கொடிதானதாக காணப்படும் பொழுது, நாத்தனாரின் அரவணைப்பு இல்லாத பொழுது, கணவனின் அரவணைப்பு தள்ளப்படும் பொழுது அவளுடைய சூழ்நிலை எத்தனை வேதனைப்படும். ஆம், உடைந்து அறுந்து போனதால் தள்ளப்பட்ட நிலைமையில் காணப்படும் இருதயமானது துவண்டு காணப்படும். இப்படிப்பட்ட பயங்கரமான தனிமைக்குள் தள்ளப்பட்ட ஒரு சகோதரி என்னிடம் எவராலும் புரிந்து கொள்ளப்படாத நிலையில் என் கண்கள் ஏசாயா 54:6 நோக்கியது. என்னையும் நேசிக்கவே என் ஆண்டவர் இருக்கிறார் என்று நான் அறிந்தவளாக மிகவும் என்னுடைய வேதனையின் மத்தியில் சந்தோஷம் பெற்றவளாக காணப்பட்டேன். ஆம், எனக்கென்று ஒரு நேசர் உண்டு, அவர் என் வியாகுலத்தை எல்லாம் மாற்றிப்போட வல்லவர் என்பதை நான் அறிந்த மாத்திரத்தில் அவருடைய வேத வசனத்தை கற்றுக்கொண்டேன், அதில் நிலைத்திருந்தேன், சந்தோஷத்தை சமாதானத்தை மிகுதியாக பெற்றுக்கொண்டேன் என்று அவள் என்னிடத்தில் சாட்சி பகரும் பொழுது என்னுடைய உள்ளம் மிகவும் சந்தோஷப்பட்டது. அநாதை ஸ்திரீ, இளம் பிராயத்தில் விவாகம் செய்து கைவிடப்பட்ட விதவை, பெருங்காற்றினால் அடிபட்டவள், தேற்றரவற்றவள். இந்த வார்த்தைகளின் கொடுமை அந்தந்த சூழ்நிலையை அவள் அனுபவிக்கும் பொழுது எத்தனை வேதனையான காரியம் என்பதை நாம் எல்லாரும் நன்கு அறிந்தவர்களே. ஆனால் அதில் ஒவ்வொருவரும் தன் முகம் கொடுத்து பார்த்து அதில் ஈடுபடும் பொழுது அந்த ஸ்திரீகள் எத்தனை வேதனையுற்று காணப்படுவார்கள் என்பதை நாம் அறியும் பொழுது அவர்களுக்காக நாம் விண்ணப்பம் செய்ய ஆண்டவர் நமக்கு ஞானத்தை தருவாராக. ஆனாலும் ஆண்டவர் அந்த கைவிடப்பட்ட சூழ்நிலையும் அவர்களுடைய இருதயத்தை தேற்றுகிறவராக, அவர்களுக்கு சமாதானம் அருளுகிறவராக காணப்படும் பொழுது அவர்கள் எத்தனையாய் சந்தோஷப்படுவார்கள் தெரியுமா? ஆம், வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நீதிமொழிகள் 3:5 இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது.
சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும்போது அவர் பூரண சமாதானத்துடன் உன்னை காத்துக்கொள்வார் என்ற வேத வசனத்தின்படி நாம் பூரண சமாதானத்துடன் இருப்பதற்காக நம்முடைய கைவிடப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் அவருடைய வேத வசனத்தை மாற்றி பற்றி பிடித்துக் கொண்டு உண்மையாய் அவரை பற்றிக் கொள்கிற மனதை உடையவன் பூரண சமாதானத்தை அடைந்து கொள்கிறான் என்ற வேத வசனத்தின்படி எல்லா கைவிடப்பட்ட சூழ்நிலையும் நம்மை விட்டு கடந்து போக செய்கிறவராக, நம்மை மகிழச் செய்கிறவராக நமது ஆண்டவர் காணப்படுவார். ஆம், நமது வலது கரத்தை பிடித்து இது வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்கிற அந்த மெய்யான அந்த மெல்லிய சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாக காணப்படும் பொழுது நம்முடைய இருதயம் முழுமையாக சமாதானத்தோடு காணப்படும். எப்படியாக சிறு குழந்தைகள் தீக்குச்சிகளை வைத்து வீடு கட்டி மகிழ்ந்து விளையாடுவார். ஆனால் சிறிது நேரத்தில் அந்த குச்சி தட்டப்பட்டு வீடு கலைந்துவிடும். அப்பொழுதும் அது சமாதானமற்றவர்களாக காணப்படாது. சந்தோஷத்தோடு மறுபடியுமாக மீண்டும் வீடுகளை கட்டி சந்தோஷப்படும். அதுபோல நாமும் கூட நம்முடைய பிரச்சனைகள் வரும்பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து நாம் நல்ல காரியங்களை பெற்றுக்கொள்வர்களாக காணப்படும் பொழுது சமாதானம் நிறைவேற்றுவர்களாக, கைவிடப்பட்ட சூழ்நிலைகளை மாறத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார். நாம் கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்போம். கர்த்தர் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் நமக்கு வாய்க்க செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். பரம தகப்பனே, எங்கள் உள்ளத்தின் விசாரங்களை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. கைவிடப்பட்ட எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எங்கள் சகோதரிகள் மத்தியிலே காணப்பட்டாலும் ராஜா அப்பா, நீர் எல்லாவற்றையும் மாற்றி தருகிறவரப்பா. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் மாறாத இரக்கங்களினால் நித்திய கிருபையினால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்ன நம்முடைய வேத வசனத்தின்படி நீர் ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பினால் உம்முடைய அரவணைப்பினால் சேர்த்துக்கொண்டு அவருடைய எல்லா பாடுகளையும் மறக்கச் செய்தவராக, அப்பா உண்மையில் மகிழ்ந்து களிகூரச் செய்கிறவராக காணப்பட இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.